ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேறப்பெற்ற நல்ல நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நல்ல ஜெப வேளைக்கு நான் வாழ்த்தி வரவிருக்கிறேன். ஆண்டவர் உங்களுடைய எல்லா விதமான சூழ்நிலைகளையும் நன்றாக அறிந்திருக்கிறார். நீங்கள் படுகிறதான அனைத்து பாடுகளையும் உபத்திரவங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அவர் நன்றாக அறிந்திருக்கிறார். உறவுகளும் சொந்தங்களும் பந்தங்களும் நண்பர்களும் கண்டுகொள்ளாமல் உங்களை விட்டு பக்கமாய் விலகி போகலாம். ஆனால் எல்லாவற்றையும் நன்றாக அறிந்திருக்கிற தேவன், உங்களை நன்றாக விசாரிக்கிற கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக எல்லாவற்றிலும் கூட இருந்து துணையாயிருந்து உங்களை வழிநடத்த வல்ல தேவனாய் இருக்கிறார். அவருடைய சமூகத்தை தேடி, அவருடைய சமூகத்தை நாடி, அவருடைய பாதத்தில் இருந்து ஜெபிக்கிற வேளையில் நிச்சயமாக உங்களுடைய ஜெபங்களுக்கும் உங்களுடைய வேண்டுதலுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். யார் கண்டுகொண்டாலும் கண்டுகொள்ளாவிட்டாலும் நிச்சயமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஒவ்வொரு நாளும் கவனித்து உங்களை விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சொல்லுகிறார் வேத பதத்திலே, உன் பலவீனத்தில் என் பெலனோ பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லி. இப்படியாக ஆண்டவர் சொல்லுகிற பிரகாரமாக உங்களுடைய எல்லா விதமான சூழ்நிலையிலும் அவருடைய கிருபை உங்களுக்கு போதுமானதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் அவர் கிருபை நிச்சயமாய் உங்களை ஒவ்வொரு நாளும் தாங்கும். என்னோடு கூட இணைந்து செபியுங்கள். கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமான பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேங்க கர்த்தாவே. அருமையான உம்முடைய பிள்ளைகள் இந்த இடத்துல என்னோடு கூட இணைந்து செபிக்கிற ஆண்டவரே, இந்த செபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தர் ஒரு பெரிய மாற்றத்தையும் மாறுதலையும் கர்த்தர் ஏற்படுத்துவீராக. கர்த்தாவே, உறவுகளும் சொந்தங்களும் நண்பர்களும் ஆண்டவரே அவர்களை விசாரிக்காமல் கண்டுகொள்ளாமல் போனாலும் நீர் விசாரிக்கிற தேவனாயிருக்கிறீர். அவர்களை கண்டு நீர் ஆண்டவரே மனுஷர்களைப் போல பக்க வழியாய் கடந்து போகாமல் அவர்கள் பட்சமாயிருந்து பெரிய காரியங்களை செய்து அவர்களுடைய எல்லா பலவீனத்திலும் அவருடைய எல்லா விதமான சுகவீனத்திலும் அவருடைய எல்லா விதமான வேதனையிலும் கவலையிலும் அவர்களோடு கூட இருந்து ஆண்டவரே அவர்களை வேதனைகளையும் கண்ணீரையும் மாற்றி ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கிற தேவனாக இருந்து உம்முடைய கிருபையினால் அவர்களை சூழ்ந்து கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையினால் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர்கள் உம்முடைய கிருபை அவர்களுக்குள் அதிகமாய் பெருகட்டும் ஆண்டவர். உம்முடைய கிருபை பெருகட்டப்பா. எல்லா விதமான பலவீனத்திலும் சுகவீனத்திலும் வேதனையிலும் கவலையிலும் துக்கத்திலும் என் ஆண்டவருடைய கிருபை பெரிதாய் உங்கள் பிள்ளைகளுக்கு பெருகட்டும். அது நிமித்தமாய் பெரிய விடுதலையும் சமாதானமும் கர்த்தருடைய விசாரிப்பும் வெளிப்படட்டும் ஆண்டவர். கர்த்தர் அற்புதம் செய்யுங்க. சுகபலன், ஆரோக்கியம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும், கைவிட மாட்டார். இயேசுவின் நாமத்தில் அவர் பாதுகாத்து நடத்துவார்.